பெண்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு கிராமம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோல நாங்க அதை தான் பார்க்க போறோம். ஆப்பிரிக்க நாடான கென்யாவில வந்து உமோஜா அப்படின்ற கிராமத்துல பெண்கள் மற்றும் குழந்தைகள் மட்டும்தான் வாழ்ந்து வராங்களாம். இந்த அதிசயமான கிராமம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்னரே உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கிராமம் உருவாக்கப்படுதலுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கதையே இருக்கு. இந்த கிராமத்துக்குள்ளக்க ஆண்கள் நுழையவே முடியாதாம். ஏன்னா ஆண்கள் நுழையிறதுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு கிராமமாக இந்த கிராமம் விளங்குது. இங்கு வாழக்கூடிய பெண்கள் எல்லாருமே மாசாய் அப்படின்ற சமூகத்தோட ஒரு பகுதியாக கருதப்படக்கூடிய சம்பூர் பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள். ஏன் இந்த கிராமத்துக்குள்ள ஆண்கள் நுழைறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு எந்த உரிமையும் இல்லாததும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ இல்ல, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி. குறிப்பாக பல சமயங்கள்ல, அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முதல்ல இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வயது முதிர்ந்த ஆண்களோட குழந்தை திருமணங்களுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. மேலும் அவங்களுக்கு நில உரிமையோ விலங்கு உரிமையோ இல்லாம இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகள்ல பிரித்தானிய ராணுவ வீரர்கள் சம்பூர் இன பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறாங்க. இதனால அந்த பெண்களோட கணவர்கள் அவர்களை ஏற்க மறுத்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட அளவிலான பெண்கள் அந்த காலத்துல தங்களுடைய குடும்பத்தினராலும் கணவன்மார்களாலும் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியே பாதிக்கப்பட்டு வெகுண்டெழுந்தவர் தான் ரெபேகா அப்படின்ற ஒரு பெண். கிட்டத்தட்ட பதினைந்து பெண்களோட சேர்ந்து உமோஜா அப்படின்ற கிராமத்தை இவங்க நிறுவியிருக்கிறாங்க. இப்போ நாற்பது குடும்பங்கள் இந்த கிராமத்துல வசித்து வரதாகவும் சொல்லப்படுகிறது. பாரம்பரியமான மணிமாலைகளை விற்று வருமானம் ஈட்டி வராங்க இந்த பெண்கள். ஆண்கள் நுழைய தடை விதிக்கப்பட்ட நிலையிலையும் இந்த பெண்கள் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு சொன்னா, கிராமத்தை விட்டு வெளியேறி விரும்பிய ஆணோட வாழ்ந்துட்டு அதுக்கு பிறகு கர்ப்பம் தரிக்கிறாங்க. கர்ப்பம் தரிச்ச உடனேயே அவங்க ஊருக்குள்ள வந்துடுறாங்க. அவ்வப்போது இந்த கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆண்களால இந்த பெண்களோட கால்நடைகள் திருடப்படுகிறது என்றாலும் உமோஜா பெண்கள் தன்னம்பிக்கையோட இப்ப வரைக்குமே வாழ்ந்துட்டு இருக்காங்க.